வணக்கம். அதிமுகவில் வந்து உட்கட்சி பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக தான் ஆகிட்டே இருக்குது. யாருக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. எல்லாம் லோக்கல் பாலிடிக்ஸ் பண்ணணும், எங்களுடைய ஆதரவாளர்களுக்கு நீங்கள் சீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி மாவட்ட செயலாளர்களும் சரி, எம்எல்ஏக்களும் சரி, முன்னாள் அமைச்சர்களும் சரி, அவங்கெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துது. யாரை சமாளிக்கிறதுன்னு தெரியல. கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் அவருக்கு இருந்துகிட்டே இருக்குது. காரணம் என்னென்னா, அதிமுக பாஜக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டம் நாடாளுமன்ற தேர்தலில், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று அந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தார். கூட்டணியை நாங்கள் பாஜகவோட வைக்க மாட்டோம்னு சொல்லி பாஜக கடுமையான விமர்சனம் பண்ணார். ஜெயக்குமார், கே பி முனுசாமி இவங்கெல்லாம் பயங்கரமான விமர்சனங்கள்லாம் பண்ணாங்க. சிறுபான்மையினர் ஓட்டு பாஜகனால தான் போகுது அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. சரி, அதுக்கப்புறமா எடப்பாடி பழனிசாமி அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பார் அப்படின்னு நம்பினாங்க. அப்புறமா திரும்பவும் பாஜகவோட கூட்டணி, காரணம்லாம் எல்லாத்துக்கும் தெரியும், ஏன் வச்சார் எதுக்கு வச்சாருன்னு. இது வந்து கட்சியில் இருக்க சீனியர்களுக்கும் பிடிக்கல. என்னடா இது, எடப்பாடி பழனிசாமி அப்போ வந்து விசுவாசமாக பேசினார், இப்போ வந்து மாற்றி பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாயிடுச்சு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ தொகுதி பங்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அதிமுக எம்எல்ஏக்கள் நிற்கிற தொகுதிகள், அதிமுக அதிக வாக்குகள் பெறக்கூடிய தொகுதிகள், இந்த தொகுதிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாஜக கேட்குது. அவங்க கொடுத்துருக்க அந்த தொகுதியெல்லாம் பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. இனிமேல் வந்து அதிமுக பாஜக அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ப முடியுமா, கூட்டணி தொடருமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. அவங்க கேட்குற தொகுதியில் கொடுத்தா உட்கட்சிக்குள்ளே பயங்கரமான பிரச்சனைகள் வரும், கண்டிப்பாக அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க, அவங்களுக்கும் நமக்கும் வந்து பிரச்சனைகள் வரும், அதிகமாக வரும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து பாஜக ஆட்சி தான், கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா இன்னமும் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தான் அதிமுக தலைமை தான் அப்படின்னு சொல்லி பொதுக்குழுவில் தீர்மானமே போட்டாச்சு. எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர், அதை ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இன்னும் அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கல. ஆனால் நயினா நாகேந்திரன் சொல்கிறாரு, மாநில தலைமையில் இருக்கவங்க பேசுகிறாங்க, அண்ணாமலை கூட பேசிக்கிட்டு இருக்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் பொதுக்குழுவில் இவங்க போட்ட தீர்மானங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கு வந்து அதிமுக தான் தலைமை தாங்கும் அப்படின்னாங்க. அதிமுக தலைமை தாங்கிறத வந்து பாஜக ஏற்றுக்குச்சு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் இருங்க, என்டிஏ கூட்டணி வந்து தேசிய அளவில் என்டிஏ கூட்டணி, ஆனால் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அதிமுக தலைமையில் எந்த என்டிஏ கூட்டணி இருக்கும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் ஏற்றுக்கல. அதுதான் இன்னமும் அவங்களுக்கு இதாக இருக்குது. ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு சைடு நயினா நாகேந்திரன் சொல்கிறாரு, அண்ணாமலையும் சொல்ல வைக்கிறாங்க. ஆனால் அமித்ஷா சொல்கிறாரா? அமித்ஷா எடுக்கிற முடிவு தான். ஒருவேளை தொங்கு சட்டமன்றம் தே அமையுது அப்படின்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்க முடியாது. ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொன்னால் அதிமுக ஓட்டுகள் பெருசாக உழுவாது, குறிப்பாக தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் அப்படிங்கிறத உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டும் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்கும்போது எப்படி இது பண்ணுறது?
ஆனால் திமுக ஆட்சியை அகற்றணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்குது. அப்படி அகற்றுறதுக்கான வா வாய்ப்புகள் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமான கூட்டணிக்குள்ளே வாங்க, திமுக வந்து அகற்றணும்னு நினைக்கிற கட்சிகள் எல்லாமே வாங்க அப்படின்னு சொல்லி ஒருங்கிணைந்து செயல்படுவோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. ஆனால் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்க மாட்டேங்கிறாரு. ஓபிஎஸ் டிடிவி தினகரன் கூட்டணிகளை கொண்டு வரதுல ஒரு தயக்கம் காட்டுறாரு. கடைசியாக போனால் போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சலிப்போட ஓபிஎஸ்க்கு மூணு, டிடிவிக்கு ஆறு அப்படின்னு கேட்குறாரு. எங்களுக்கு என்ன பிச்சையாக போடுறீங்க அப்படின்னு இவங்க கேட்குறாங்க. இப்போ வந்து கூட்டணிக்குள்ளே யாருமே பெருசாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போயிடுச்சு. சரி, இதை கூட கூட்டணி கட்சிகளில் யாரோடலாம் நம்ம சேரணும் அப்படிங்கிறத அதிமுக தான் முடிவு பண்ணணும், பாஜக முடிவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பொதுக்குழுவில் தீர்மானம் போட்டாங்க. அதே போல் யாருக்கு எத்தனை தொகுதி கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே வந்து அதிமுக தான் முடிவு பண்ணணும், பாஜக முடிவு பண்ணி அதிமுகவுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டத்தையும் கொண்டு வந்தாங்க. இப்படி பல அதிகாரங்களை வந்து எடப்பாடி பழனிசாமி கையில் வச்சிருக்காரு. ஆனால் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ஆள் வரணும்ல, யாருமே வரல. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஓபிஎஸ் டிடிவி தினகரன் வந்து அவங்க பாஜக எவ்வளவோ அழுத்தம் கொடுத்து பார்க்குறாங்க, பேசி பார்க்குறாங்க. அவங்க தவெகவோட கூட்டணி வைக்க போகிறோன்னா அவங்க சிம்பிளாக முடிச்சுட்டு வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிகிட்ட கெஞ்சிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. எடப்பாடி பழனிசாமிகிட்ட கெஞ்சி அவரோட கூட்டணி வச்சு நாங்கள் வெற்றி பெறணும்னு அவசியமும் எங்களுக்கு இல்லை. நாங்கள் ஆட்சி அமைக்க போகிறதில்ல, ஏதாவது ஆட்சி அமைக்கிற கட்சியோட நாங்கள் கூட்டணி வைப்போம், அவ்வளோதான் எங்களை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக நீங்கள் அறிவிச்சிங்க அப்படின்னா நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு ஓபிஎஸ் டிடிவி தினகரன் சொல்கிறாங்க. ஓபிஎஸ் டிடிவி தினகரனா அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளே எப்படி கொண்டு வரணும்னு பாஜக மேலிடத்துக்கு தெரியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோட பிடிவாதம் இருக்குல்ல, பாஜக கேட்குற தொகுதிகளை கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அந்த பிடிவாதம் பிடிக்கிறார்ல, அந்த பிடிவாதம் அவங்களுக்கு பிடிக்கல, விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாரு. இவர் நம்பகத்தன்மையான பேச்சு இவர்கிட்ட இல்லை அப்படிங்கிற ஒரு விதத்தில் இருக்கிறாங்க. இப்போ தேமுதிக ஆறு சீட்டு அப்படின்னு சொன்னோன்னே பிரேமலதா கொதிச்சு கொந்தளிச்சு போயிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ கேவலமாக நாங்கள் போயிட்டோம், எங்கள் கட்சி அவ்வளோ கேவலமாக ஆயிடுச்சா, எங்களுக்கு யார் சீட்டுன்னு யார் சொன்னது, அந்த கட்சியெல்லாம் வந்து உருப்படவே உருப்படாது அப்படின்னு சாபமே விட ஆரம்பிச்சுட்டாங்க. எங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, அந்த மரியாதையை நாங்கள் கட்டி காப்போம், நாங்கள் இல்லைன்னா தனிச்சே இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போ போட்டி போடுவோம் அப்படின்னாங்க. தவெக இருக்குது, திமுக இருக்குது, எல்லாமே வந்து தேமுதிகவோட பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்கிறாங்க. சரி, அதிமுக பாஜக கூட்டணி ரெண்டுமே உருவான பிறகுமே இன்னமும் பார்த்தீங்கன்னா ஒரு பிடிமானம் இல்லாமல் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி ஒரு சைடு இருக்கிறாரு, பாஜக ஒரு சைடு போகிறாங்க. ரெண்டு பேருமே இணைஞ்சு பேசும்போது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி முறுக்கிக்கிறாரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ கட்சியில் ஓபிஎஸ் டிடிவி தினகரன் செங்கோட்டையன் எல்லாமே போகிறாங்க, எல்லாமே வெளியேறிட்டாங்க. செங்கோட்டையன் வெளியேறிட்டார். வெளியேறின பிறகு பார்த்தீங்கன்னா கொங்கு பெல்ட்லேயுமே அதிமுக கொஞ்சம் அடி வாங்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. செங்கோட்டையன்லாம் பெரிய ஆள் கிடையாதுயா, அவருக்கெல்லாம் பெருசாக வாக்கு சதவீதம் என்ன இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஓபிஎஸ் வெளியே போனும்போதும் இதே தான் பேசினாங்க. ஆனால் ஓபிஎஸோட தாக்கம் என்ன அப்படிங்கிறத நாடாளுமன்ற தேர்தலில் கொடுத்துட்டாரு. இப்போ சட்டமன்ற தேர்தல், இந்த சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஓபிஎஸ்னால கொடுக்க முடியும், தென் மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்களும் கொடுக்க முடியும். இது கண்டிப்பாக ஓபிஎஸ் ஆதரவாளர்களுக்கு நல்லா தெரியும். இது எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிற அதிமுகவோட இப்போ இருக்கிற எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள், இவங்க எல்லாத்துக்குமே தெரியும், நல்லாவே தெரியும். கண்டிப்பாக வந்து ஓபிஎஸ் டிடிவி தினகரன் தென் மாவட்டங்களை நம்மளை ஜெயிக்க விட மாட்டாங்க, ஜெயிக்க முடியாது, ஓட்டை பிரிப்பாங்க, ஒரு ஆயிரம் ஓட்டை பிரித்தா கூட முடிஞ்சு போச்சு, சோலி முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது இல்லாமல் வந்து இவங்களுடைய செயல்பாடுகள் மக்கள் மத்தியில் பெருசாக தெரியல. அதிமுகவில் இருக்கிற எம்எல்ஏக்களோட செயல்பாடுகள் பெருசாக தெரியல. திமுக குற்றம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு சும்மா அப்படியே போகிற போக்கில் முதலமைச்சரை திட்டிட்டு போகிறது தான் இவங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கே தவிர பெருசாக மக்களுக்காக களத்தில் இறங்கி இவங்க பெருசாக பண்ணலை அப்படிங்கிற. ஏன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் போனால் கூட திமுக அரசு விமர்சனம் பண்ணுறாரு ஒழிய மற்றபடி பெருசாக ஒன்றும் அவர் ஒன்றும் திமுக கடுமையான குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கிறதே கிடையாது. அதிமுக திட்டங்களை வந்து கேன்சல் பண்ணாங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாரே தவிர மற்றபடியெல்லாம் வேறு ஒன்றும் பேச போகிறதே கிடையாது அவர். அவ்வளோதான் அவர். இப்போ என்ன பிரச்சனை அதிமுகக்குள்ள அப்படின்னா, இப்போ அவங்கவுங்க ஒரு க இதில் வந்து குறுநில மன்னர்கள் போல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எங்களுடைய சட்டமன்ற தொகுதிகள் ஒரு நாடாளுமன்ற தொகுதி ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்குள்ளே இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு உதயகுமார் இருக்காரு அப்படின்னா, எங்களுக்கு மதுரையில் என்னுடைய ஆதரவாளர்களுக்கு சீட்டு வேணும் அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒரு அழுத்தம் கொடுக்குறாரு. இப்போ திண்டுக்கல் சீனிவாசன் இருக்காருன்னா திண்டுக்கல் சீனிவாசன் மட்டும் சீட்டு வாங்கிட்டு நின்றுட்டு அவர் மட்டும் ஆதரிச்சுட்டு போயிட மாட்டாங்க. அவருடைய ஆதரவாளர்கள் முக்கியமான நபர்கள், அண்ணாச்சி எனக்கும் ஒரு சீட்டு வேணும் கொடுங்க, வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்பார். இப்போ திண்டுக்கல் சீனிவாசன் என்ன செய்வார், எடப்பாடி பழனிசாமிகிட்ட கொடுப்பார். இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன செய்வார், திண்டுக்கல் சீனிவாசன் கொடுத்த ஆதரவாளர்களுக்கு சீட்டு கொடுப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அந்த தொகுதியை இப்போ கூட்டணி கொடுப்பாரா, இல்லை திண்டுக்கல் சீனிவாசன் நிற்க போகிற தொகுதியவே வந்து கூட்டணி கட்சிகள் கொடுப்பாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. உதயகுமாருக்கும் அதான் நிலைமை, செல்லூர் ராஜுக்கும் அதான் நிலைமை, ராஜன் செல்லப்பாவுக்கும் அதான் நிலைமை. ஏன்னா திருப்பரங்குன்றம் ராஜன் செல்லப்பா இந்த தடவை நிற்க முடியுமாங்கிற ஒரு டவுட் கூட வந்துருச்சு. ஏன்னா அந்தளவுக்கு பாஜக அந்த தொகுதியை கேட்குறாங்க. இப்போ பாஜக கேட்குற அந்த தொகுதியை கொடுத்தா ராஜன் செல்லப்பா எடப்பாடி பழனிசாமி ஆதரிப்பாரா, இல்லை வந்து நான் அதிமுக வந்து விலகுறேன், நான் சுயேட்சையாகவே கூட களத்தில் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி சுயேட்சையாக நிற்பாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் வருது. இந்த மாதிரி சூழ்நிலைகளை எப்படி எதிர்கொள்கிறது அப்படிங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியல. கட்சியில் இருக்க சீனியர்கள் எல்லாமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி கடைசி நேரத்தில் குட்டையை குழப்பிடுவார், நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி தெரியாத முகங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுத்தாரோ அதே போல் தன்னுடைய விசுவாசிகளுக்கு சீட்டு கொடுத்தா அவங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கான முயற்சி எடுக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கட்சியை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னா பழைய ஆட்களை வந்து காலி பண்ணிடணும், அவங்களுக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது, கூட்டணி கட்சிகளுக்கு அவங்க இருக்க தொகுதிகளை ஒதுக்கி விட்டுறணும். இப்போ திருமங்கலத்தில் உதயகுமார்னா கூட்டணி கட்சி கொடுத்துடணும், பாஜகவில் வந்து திருப்பரங்குன்றம் ராஜன் செல்லப்பா கூட்டணி கொடுத்துரு, செல்லூர் ராஜு இடத்த தொகுதியை வா கூட்டணியை கொடுத்துரு, பாஜக கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாட்டில் போகிறாங்க. இது வந்து பெரிய பிரச்சனையாக உட்கட்சிக்குள்ளே ஏற்படுத்துது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. பார்க்கலாம் எடப்பாடி பழனிசாமி எப்படி சமாளிப்பார் அப்படின்னு சொல்லி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.